அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது அறிவு உலகம் CURRENT AFFAIRS BOOK இதை எப்படி வந்து நம்ம ஆன்லைனில் வாங்குறது, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 1 இயருக்கு நம்ம வந்து வீட்டுக்கு வந்து வர மாதிரி பண்ணிக்கலாம், அல்லது 3 இயர்ஸ்க்கு நம்ம வீட்டுக்கு வர மாதிரி பண்ணிக்கலாம், அல்லது 5 இயர்ஸ் வரைக்கும் நம்ம வீட்டுக்கு வர மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம இந்த வீடியோவில் 5 இயர்ஸ் வரைக்கும் வீட்டுக்கு வர மாதிரி பண்ணுறதுக்கு எப்படி ஆர்டர் பண்ணணும், இதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் 3 இயர்ஸ்க்கு எப்படி வந்து நம்ம ஆர்டர் பண்ணணும், 1 இயருக்கு எப்படி ஆர்டர் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை நான் வந்து கடையில் போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் புக் ஷாப்பில் வந்து நீங்கள் போய் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இந்த பொது அறிவு உலகம் இந்த புக்கை பற்றின ரிவ்யூ வந்து ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். இதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த பொது அறிவு உலகம் இந்த புக்கோட ரிவ்யூ வந்து நான் லிங்க் கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்கான ஒரு அருமையான புத்தகம். காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப குறைவான விலை தான், 30 to 35 rupees இந்த ரேஞ்சில் தான் இருக்கும் மந்த்லி. புரியுதுங்களா? அதுவும் நீங்கள் 3 இயர்ஸ் 5 இயர்ஸ் அப்படின்னு நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் ரேட்டு வந்து உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், பொது அறிவு உலகம்னு டைப் பண்ணிக்கோங்க கூகுளில் போயிட்டு. அதுக்கப்புறம் இங்கே நக்கீரன் அப்படின்னு வருதுங்களா? ஸோ அதான் வெப்சைட்டு. அந்த வெப்சைட்குள்ளே நீங்கள் போய்க்கணும். இங்கே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே உங்களுக்கு வருது பாருங்கள், பொது அறிவு வருது. அப்படி இல்லைன்னா கீழே உங்களுக்கு இருக்கும் மந்த்லி மந்த்லி இந்த மாதிரி ஒவ்வொரு புக்கு இருக்குது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்போ வந்து இந்த பொது அறிவு உலகம்னு இருக்குங்களா, பக்கத்தில் ரீட் ஆன்லைன் அப்படின்னு நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு லாகின் பண்ணுறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், சைனப் பண்ணணும். அதாவது நியூ யூசர் அப்படின்னா நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணுறது சிம்பிள் ஒர்க்கு தான். ஓகேங்களா? ஆல்ரெடி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு உள்ளே போய்க்கலாம். ஸோ லாகின் பண்ணிடுறோம். இப்போ லாகின் வந்துருச்சு. ஓகேங்களா? லாகின் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், பொது அறிவுன்னு இருக்குங்களா, அதை கிளிக் பண்ணுறோம். இந்த இடத்துல மறுபடியும் ரீட் ஆன்லைன்னு கொடுக்குறோம். ஸோ இங்கே வந்து சப்ஸ்கிரைப் இதை வந்து நம்ம கிளிக் பண்ணுறோம். இந்த சைடு பாருங்கள், இந்த இடத்துல கிளிக் பண்ணி பொது அறிவு அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். ஸோ அந்த புக்கோட அந்த ஃப்ரண்ட் பேஜ் இங்கே வருது பாருங்கள். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 2024க்கானது.
இப்போ பாருங்கள், இந்த இடத்துல சூஸ் ஆப்ஷன் இருக்குங்களா? இதில் வந்து 1 year, 3 year, 5 year வரைக்கும் நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் வந்து 5 இயர் கொடுக்குறேன், பை now கொடுக்குறேன். 5 இயர்னால் பாருங்கள் 1260 ரூபா. ஓகேங்களா? இதுவே வந்து 3 இயர் அப்படின்னா எவ்வளோ ரேட் அப்படின்றத பாருங்கள், 865 ரூபா. ஓகேங்களா? இதுவே வந்து 1 இயர் அப்படின்னா எவ்வளோ ரேட் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஸோ 325 ரூபா. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து மீதி 2 ஆர்டரை கேன்சல் பண்ணிவிட்டு 5 இயர்ஸ்க்குரிய ஆர்டர் வந்து எடுக்க போகிறோம். Proceed to check out. So billing address வந்து இங்கே கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து கார்டு டீட்டெயில் கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிக்க வேண்டியதான். ஸோ இந்த டீட்டெயிலெலாம் நான் வந்து என்ட்ரி பண்ணுறேன். ஸோ எல்லா டீட்டெயிலும் என்ட்ரி பண்ணிட்டேன். இப்போ proceed to buy, proceed to pay. இந்த மாதிரி பேமெண்ட் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். பொது அறிவு உலகம் அந்த புக்கு மந்த்லி மந்த்லி ஒரு 5 இயர்ஸ்க்கு வந்து ஆர்டர் போட்டாச்சு. இப்போ அந்த ஆர்டர் வந்து எப்படி வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுன்றதை பாருங்கள். நீங்கள் கொடுத்த மெயில் ஐடிக்கு அவங்க ஒரு மெயில் வந்து பண்ணியிருப்பாங்க இந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 5 இயர்ஸ்க்கு 1260 ரூபா நம்ம வந்து பே பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதான் ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில். பட் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு மெயில் அனுப்பணும். இங்கே பாருங்கள், santha@nakkheeran.in இந்த மெயில் ஐடிக்கு நம்ம வந்து மெயில் பண்ண போகிறோம். பேமெண்ட் வந்து கன்ஃபர்மேஷன். ஓகேங்களா? அதாவது ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும் நம்ம ரெண்டு விஷயம் பண்ணோம். ஒன்று வந்து மெயில் அனுப்பணும், இன்னொன்று ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மெயில் அனுப்பிச்சிருவோம். ஸோ நம்ம வந்து என்னென்ன அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மெயில் ஐடி, ஃபஸ்ட்டு வந்து டூ அட்ரஸ் வந்து டைப் பண்ணிக்கோங்க, santha@nakkheeran.in. ஓகேங்களா? சப்ஜெக்ட் வந்து நானாக போட்டுட்டேன், பொது அறிவு உலகம் 5 இயர்ஸ் அமௌண்ட்டு பெய்டுன்னு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நேம் டைப் பண்ணியாச்சு, ஃபாதர் நேம் வந்து டைப் பண்ணியாச்சு, மொபைல் நம்பர் டைப் பண்ணியாச்சு, ஃபுல் அட்ரஸ்ஸு. ஓகேங்களா? அங்கே வெப்சைட்டில் என்ன அட்ரஸ் கொடுத்தீங்களோ அந்த அட்ரஸ் அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. இந்த 3 டீட்டெயிலையும் டைப் பண்ணிவிட்டு பேமெண்ட்டு டீட்டெயில் கண்டிப்பாக அனுப்பணும். ஸோ பேமெண்ட்டு டீட்டெயில் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ பேமெண்ட் டீட்டெயில் ஆட் பண்ணியாச்சு, மெயில் வந்து சென்ட் பண்ணியாச்சு.
ஓகேங்களா? அவ்வளோதான், முடிஞ்சுது. இதுக்கப்புறம் ஃபோன் நம்பருக்கு ஒரு ஃபோன் பண்ணி ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிடணும். ஃபோன் நம்பர் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 044, அது வந்து சென்னையோட கோடு. அதுக்கப்புறம் 43993014, இது வந்து ஒரு நம்பர். அதுக்கப்புறம் இன்னொரு நம்பர் சொல்கிறேன், 044, இது வந்து சென்னையோட கோடு. அதுக்கப்புறம் பாருங்கள், 43993000. ஸோ இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணணும். இவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம என்ன முழுமையாக வந்து நம்ம எல்லா விஷயங்களையும் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நமக்கு நம்ம கொடுத்த அட்ரஸ்க்கு மந்த்லி மந்த்லி அந்த பொது அறிவு புக்கு வந்து நமக்கு வந்துடும். Thank you.